Welcome Bangalore to Salem Foods. இன்றைக்கி நான் கொங்கு நாட்டு ஸ்பெஷல் இனிப்பு உளுத்தம் போண்டா செஞ்சுருக்கேங்க. இது சாப்பிடும் முறையே அலாதியானது. கொங்கு நாட்டு மக்கள் இதோட 2 பொருட்களை போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அது என்னன்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய கொழுந்தனார் பேத்திக்கு நான் ஊட்டும்போது அவள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, இது மாதிரி சாப்பிட்டதே இல்லைன்னு சொன்னால். அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. பூ பெய்திய பெண்கள், அதாவது 40 வயசு கடந்த பெண்கள் அடிக்கடி இந்த மாதிரி போண்டாவை சாப்பிடும்போது இதில் வெல்லம், தேங்காய் எல்லாமே சேர்த்து இருக்கிறதுனால நல்ல சத்து கிடைக்கும் நமக்கு. சத்துக்கள் இல்லாமல் இருக்கும்போது உடம்புல அந்த காலத்து மக்கள் வந்து இந்த உளுத்தம் மாவை வச்சு பல வித உணவுகள் தயாரிச்சிட்டு இருந்தாங்க. அதில் இது ஒன்று. இதை அடிக்கடி சாப்பிட்றதுனால எலும்புக்கு நிறைய வலிமையை கொடுக்கும். நான் 2 கிளாஸ் அளவு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கிட்டேங்க. ஒரு 100 கிராம் அளவு எந்த அரிசி வேணுமானாலும் எடுத்துக்கலாம். பச்சரிசி, புழுங்கலரிசி. நான் புழுங்கலரிசி தான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா ஊற வைக்கணும். 3 மணி நேரம் ஊற வச்சா நல்லா ஒரு சாஃப்டான நமக்கு போண்டா கிடைக்கும். இப்போ 3 மணி நேரம் நான் இதை ஊற வச்சுட்டு கிரைண்டரில் ஆட்டிட்டேன் பாருங்கள். நான் பாதி வந்து காரத்துக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். மீதி உங்களுக்கு செய்து காட்டுறதுக்காக, இனிப்பு போண்டா செய்து காட்டுறதுக்காக இது இந்த மாதிரி கெட்டியாக தண்ணி வந்து தெளித்து, தண்ணி கொஞ்சமாக தான் தெளிக்கணும், நிறைய தெளிக்கக்கூடாது. கெட்டியாக இருக்கணும். முக்கால் அளவு அரைக்கணும். நல்லா நைஸாக அரைக்காமல் முக்கால் அளவு அரைச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு 400 கிராம் அளவு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு வந்து ஒரு 300 கிராம் அளவு வெல்லம் சேர்த்துங்க. 400 கிராம் அளவு கூட உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேர்த்துங்க. இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்திருக்கேன். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இதில் கொஞ்சம் ஏலக்காய் நான் சேர்த்திட்டேன். வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்தும் போது நல்லா ஒரு சுவை.
அதோடு சிறிது அரிசி மாவும் நம்ம கலக்கணும். ஏன்னா வெல்லம் போட்டு நம்ம கலக்கும்போது நீர்த்து போயிடும், அது கொஞ்சம் நீர்த்து போகும். அதனால் இந்த மாவு போட்டு கலக்கும்போது கொஞ்சம் கெட்டித்தன்மை ஏற்படும்.
இதுக்கு தேங்காய் துருவல் நான் இதில் சேர்த்த போகிறேன். தேங்காய் சேர்த்தும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. தேங்காய் உளுத்தம் மாவெல்லாம் கலந்து நம்ம சாப்பிடும்போது உடலுக்கு அந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். இப்போது எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் உருண்டை பிடிச்சி பாருங்கள் இந்த மாதிரி போட்டுட்டேன்.
மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சு சுடணும். ரொம்ப சீக்கிரமாக நிறைய ஃப்ளேம் போட்டிங்களன்னா மேல் பாகம் மட்டும் வெந்து உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதன் பிறகு நான் எல்லாம் ஒரு தடவை சுட்டுட்ட பிறகு திரும்பி ரெண்டாவது தடவை கூட சுட்டு எடுத்து அதை இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்தேன். கடையில் அது மாதிரி தான் செய்வாங்க. அது மாதிரி செய்யும் பொழுது நல்லா உள்ளே எல்லாமே வெந்திருக்கும். அருமையான உளுத்த மாவு இனிப்பு போண்டா ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னொரு அடசலும் எல்லாம் போட்டு நான் சுட்டு எடுத்துட்டேங்க. விசேஷ காலங்களில் இந்த மாதிரி போண்டா சேலத்து பக்கம் கூட செய்வாங்க. கொங்கு நாட்டில் இந்த மாதிரி போண்டா செஞ்சு இதோட 2 இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அது அவங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்குங்கிற நம்பிக்கையில் தான் அப்படி சாப்பிட்றாங்க. இதில் நான் ஒரு வாழைப்பழம் சேர்த்த போகிறேன். சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கணும். அதோட இந்த ஒரு போண்டாக்கு நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்திருக்கேன். கொஞ்சம் நல்லா நெய் சேர்த்தியே நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் வாழைப்பழம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவு தான் நெய் ஊற்றினேன். தேவையானவங்க ஒரு ஸ்பூன் அளவு கூட ஊற்றிக்கலாம். நான் உருக்கி ஊற்றிருக்கிறேன். இப்போ நெய் வாழைப்பழம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு சாப்பிட்டோம்னா தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். இது என் பேத்திக்கு சாப்பிட கொடுத்தேன். அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு அவள் எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தா. பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த போண்டா பிடிச்சிருக்கும். Thank you for வாட்சிங்.